இப்படி ஜெயக்குமார் ஐயா சொன்ன உடனே அந்த பக்கம் வேல்முருகன் ஐயா வந்து நாங்க இதை பாராட்டுதோம், நல்ல விஷயத்தை தானே எடுத்து சொல்லியிருக்காரு முதல்வர்கள், அதுக்கு எதுக்கு இவங்க பூரா வயிறு எரியுதாக, இதை அப்படியே இந்தியா முழுக்க எடுத்துட்டு போய் அப்படியே பறக்கி பறக்கி விட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காருல அண்ணாச்சி.
வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்று சொன்னார் அண்ணா. இன்றைக்கு தெற்கு வளர்கிறது, வடக்கு நம்மை சுரண்டுகிறது. நம்முடைய முழுவதுமான நிதியை தனதாக்கிக் கொள்கிறது. நம்முடைய ஒரு ரூபாய்க்கு 29 பைசாவை தந்துவிட்டு மீதம் சுருட்டிக் கொள்கிறார்கள். ஆக நிதியில் மட்டுமல்ல, எல்லா பிரச்சனைகளிலும் இன்னைக்கு சுங்கச்சாவடிகளில் தொடங்கி இன்னைக்கு GST இருந்து எல்லாவற்றிலும் சுரண்டல் போக்கையும் ஒரு ஆதிக்க அடிமைத்தனத்தையும் பிற மாநிலங்கள் மீது ஒன்றிய அரசு செலுத்துகிறது. இதற்கு இந்தியாவிற்கே வழிகாட்டியாக எல்லா நிலைகளிலும் தமிழகம் திகழ்கிறது, தமிழர்கள் திகழ்கிறார்கள். ஆதலால் தமிழர்களின் வாக்கை பெற்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார். இதில் உறுதியாக இருந்து இந்த தன்னுரிமையுடன் கூடிய ஒரு தமிழர் நாடு, தமிழர் ஆட்சி இந்த மண்ணில் நிலவுவதற்குரிய சூழலை இந்த குழு பரிந்துரையின் ஊடாக நடைமுறைப்படுத்த முன்னெடுக்க வேண்டும்.